ஹை வீவர்ஸ், இன்றைக்கான வீடியோவில் என்ன நடக்கலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நம்ம சேனலை லைக் அண்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். சந்திரா கேஸை பற்றி விசாரிக்கிறதுக்காக நைனிகா வந்து அபூர்வா வீட்டுக்கு போகிறாங்க. அங்கே போயிட்டு அபூர்வா கிட்ட எல்லாத்தையுமே விசாரிக்கிறாங்க. அந்த கெஸ்ட் ஹவுஸில் யாரோ ஒருத்தவங்க தான் சந்திராவை கொலை பண்ண பார்த்துருக்கணும், ஆனால் இந்த வீட்டில் இருக்கிறவங்களும் அதுக்கு ஒரு காரணமாக இருக்கலாம், அதனால வீட்டில் இருக்கிறவங்களையும் நான் கண்டிப்பாக விசாரிப்பேன் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வா கிட்ட கேட்குறாங்க, சந்திராக்கு யாராவது எதிரிங்கிறவங்க இருக்காங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ அபூர்வா வந்து ஒரு விஷயத்தை யோசிச்சு பார்க்குறாங்க. இந்த ககன்னால தானே பூமி இந்த வீட்டோட வாரிசு அப்படிங்கிற உண்மை வந்து இந்த உலகத்துக்கே தெரிய வந்துச்சு. கண்டிப்பாக அவனை நம்ம சும்மா விடக்கூடாது, ககன் தான் சந்திராவுக்கு எதிரி அப்படின்னு சொல்லிட்டா போதும், விசாரணைன்ற பேர்ல ககனை செம்மையா சாத்தி எடுப்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அபூர்வா வந்து ககனை மாட்டி விடுறதுக்காக அபூர்வா ககனை பத்தி தான் நைனிகா கிட்ட சொல்றாங்க. எனக்கு ககன் மேலதான் சந்தேகமா இருக்கு, ஏன்னா சந்திராவுக்கும் ககனுக்கும் அடிக்கடி சண்டை வந்துட்டே இருக்கும், அதனால ககன் கோவத்துல அப்படி கூட பண்ணியிருக்கலாம் இல்லையா அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட பூமி சொல்றாங்க, இல்ல ககன் அப்படிலாம் செய்யறவ கிடையாது அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்ட அபூர்வா சொல்றாங்க, இங்க பாரு பூமி, நீ வாயை மூடிட்டு பேசாம இரு, விசாரணைன்னு வந்துட்டா யாரை வேணாலும் விசாரிப்பாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதை கேட்டுட்டு நைனிகாவும் சரி நான் அவரை போயிட்டு விசாரிக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ககனோட வீட்டுக்கு போறாங்க. சாரதா அந்த அதிகாரியை பார்த்துட்டு உள்ள வாங்க அப்படின்னு சொல்லிட்டு கூப்பிடுறாங்க. அப்போ நைனிகா வந்து சாரதா கிட்ட கேட்குறாங்க, ககன் யாரு, அவங்க கிட்ட நாங்க ஒரு விசாரணை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நம்ம சாரதாவும் ககனை கூப்பிடுறாங்க. ககன் வராங்க. ககன் வந்து நைனிகா கிட்ட பேசுறாங்க. சொல்லுங்க மேடம், என்கிட்ட என்ன விசாரிக்கணும் அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நைனிகா கூட இருக்கிற அசிஸ்டன்ட் சொல்றாங்க, எங்க மேடம் எவ்வளோ கேஸா இருந்தாலும் அதை அசால்ட்டா ஹேண்டில் பண்ணிடுவாங்க, அதே மாதிரி தான் இப்போ சந்திராவோட கேஸை ஹேண்டில் பண்றதுக்காக வந்திருக்காங்க, அவங்களுக்கு இந்த கேஸ்ல யார் யார் மேலெல்லாம் சந்தேகம் இருக்கோ அவங்களெல்லாம் விசாரிக்கணும்னு வந்திருக்காங்க, அதுக்காக தான் நாங்கள் உங்களையும் விசாரிக்க போறோம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ ககன் வந்து சொல்றாங்க, தாராளமா விசாரிக்கலாமே, ப்ளீஸ் சீட் உட்காருங்க அப்படிங்கிற மாதிரி நைனிகாவை உட்கார வைக்கிறாங்க. அப்போ நைனிகா கேட்குறாங்க, பரவாயில்லையே இவ்வளோ தைரியமா பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, ஆமா நான் எப்பயுமே தைரியமா தான் பேசுவேன், ஏன்னா என் மேல எந்த ஒரு தப்புமே கிடையாது, அதனால நான் எதுக்காக பயப்படணும் அப்படின்னு சொல்லிட்டு ககன் வந்து ரொம்பவே தைரியமா பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நைனிகா சொல்றாங்க, ஏன் தப்பு இல்லாதவங்க பயப்பட மாட்டாங்க சரி, ஆனால் தப்பு செஞ்சுட்டு தப்பு செய்யாத மாதிரி நடிக்கிறாங்கல்ல அவங்களுக்கு கூட தான் பயமே இருக்காது அப்படின்னு சொல்லிட்டு நைனிகா சொல்லிட்டு இருக்காங்க. அப்போ ககன் சொல்றாங்க, இப்போ நீங்க என்ன மேடம் சொல்ல வரீங்க அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ நைனிகா சொல்றாங்க, உங்களுக்கும் சந்திராவுக்கும் அடிக்கடி சண்டை வரும் இல்லையா, அது நீங்க கூட அவரை கொலை பண்ண ட்ரை பண்ணிக்கலாம்ல அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு ககன் சொல்றாங்க, எதுக்கு மேடம் நீங்க சுத்தி வளைச்சு பேசிக்கிட்டு இருக்கீங்க, கம் டு the point அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ நைனிகா சொல்றாங்க, உங்களுக்கு எதுக்காக அந்த கெஸ்ட் ஹவுஸ்ல வேலை இருந்துச்சு அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு ககன் சொல்றாங்க, அதுக்கான காரணத்தை நான் சொல்றேன் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அப்போ நைனிகா சொல்றாங்க, அப்போ நீங்க தான் கொலை முயற்சி பண்ணீங்களா அப்படிங்கிற மாதிரி கேட்க, அப்போ ககன் சொல்றாங்க, இதுக்கெல்லாம் காரணம் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லும்போது நைனிகா வந்து ககனை அரெஸ்ட் பண்ணி கூட்டிட்டு போயிடுறாங்க.
அப்போது ககன் அரெஸ்ட் பண்ணி போன விஷயத்தை கேட்டுட்டு பூமி வந்து உடஞ்சு போயிடுறாங்க. ககன் கண்டிப்பாக இந்த மாதிரி எல்லாம் பண்ணியிருக்க மாட்டார், அவர் சந்திரா மேலே கோவமாக தான் இருந்தார், ஆனால் கொலை பண்ணுற அளவுக்குலாம் அவர் போகவே மாட்டார் அப்படின்னு சொல்லிட்டு பூமி ஒரு பக்கம் கிருஷ்ணா கிட்ட சொல்லி அழுகுறாங்க. இந்த விஷயம் கேள்விப்பட்டு அபூர்வா ரொம்பவே சந்தோஷப்பட்டுட்டு இருக்காங்க. அபூர்வோட சித்தி கிட்ட சொல்றாங்க, சித்தி இது எல்லாத்துக்குமே காரணம் யார் தெரியுமா? நான் தான். அந்த ககன்னால தானே இப்போ பூமி வந்து இந்த வீட்டோட வாரிசுன்னு சொல்லிட்டு இங்க தெரிஞ்சுக்கிட்டு இருக்கான். அந்த கோவத்தினால தான் நான் அவன் மேல கேஸ் போடுற மாதிரி நான் ஒரு பிட்டை போட்டு விட்டேன் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ அபூர்வா சித்தி சொல்றாங்க, என்ன அபூர்வா இப்படி பண்ணிட்ட, பின்னாடி ஏதாவது பிரச்சனை வந்துச்சுன்னா என்ன பண்ணுவ அப்படிங்கிற மாதிரி கேட்க, அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, கண்டிப்பா ககன் வந்து வெளியில இருந்தா என்னால பூமியை எதுவுமே செய்ய முடியாது. அந்த ககன் பூமிக்கு வர ஆபத்துல இருந்தெல்லாம் கண்டிப்பா பூமியை காப்பாத்திக்கிட்டே தான் இருப்பான். இதுக்கு சரியான வழி ககன் வந்து லாக்அப்குள்ள இருந்தா மட்டும்தான் நம்மளால பூமியை ஏதாச்சும் செய்ய முடியும் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி வந்து ககனை வந்து இப்படி அரெஸ்ட் பண்ணிட்டு போயிட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமா மன உளைச்சல்ல இருக்காங்க. அப்போ சாரதா கிட்ட போய் கேட்குறாங்க, என்னதான் நடந்துச்சு அத்தை அப்படிங்கிற மாதிரி கேட்கும்போது சாரதா நடந்த விஷயம் எல்லாத்தையுமே சொல்றாங்க. இந்த மாதிரி அந்த இன்ஸ்பெக்டர் வந்து ககனை விசாரிக்கிற விதத்துல விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அங்க லாக்அப்ல வச்சிருக்காங்கம்மா, இப்போ எனக்கு என்ன பண்றதுனே தெரியல அப்படிங்கிற மாதிரி ரெண்டு பேருமே பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம அபூர்வா வந்து அபூர்வா சித்தி கிட்ட சொல்றாங்க, நம்ம போயிட்டு லாக்அப்ல அந்த ககன் எப்படி இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வருவோம் அப்படின்ட்டு அங்க ஜெயிலுக்கு போறாங்க. அங்க போனா நம்ம ககன் வந்து உள்ள இருக்காங்க. அதை பார்த்துட்டு அபூர்வா ரொம்பவே சந்தோஷப்படுறாங்க. சூப்பர் ககன், நான் இதை தான் எதிர்பார்த்துக்கிட்டு இருந்தேன். நீ வெளியில இருந்தா தானே பூமியை காப்பாத்திக்கிட்டே இருப்ப. இப்ப நீ ஏன் லாக்அப்குள்ள இருக்க? நீ எப்படி பூமிக்கு ஒரு ஆபத்துனா காப்பாத்த வருவ? கண்டிப்பா அவளுக்கு சாவு நிச்சயம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, இதை கேட்ட ககன் வந்து செம்மையா டென்ஷன் ஆகுறாங்க. இங்க பாரு அபூர்வா, நீ என்னைய பழி வாங்குறதா நினைச்சு பூமியை எதுவும் பண்ணிடாத அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு அபூர்வா சொல்றாங்க, என்ன தைரியம் இருந்தா நான் டிஎன்ஏ ரிப்போர்ட்டை மாத்த சொன்னப்ப நீ போயிட்டு உண்மையான ரிப்போர்ட்டை கோர்ட்ல சப்மிட் பண்ணுவ. இதுக்காக தாண்டா உன்னை அரெஸ்ட் பண்ணி நான் லாக்அப்ல வச்சிருக்கேன். உன் மேல ஒரு சின்ன பழிய போட்டேன், நீ தான் சரத்சந்திராவோட கொலைக்கு காரணம் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்காக தான் உன்னைய விசாரிக்கிற விதத்துல விசாரிச்சு இப்போ லாக்அப்ல வச்சிருக்காங்க. நீ கண்டிப்பா வெளியிலே வர முடியாதுடா. நீ வெளியில வந்தனா கண்டிப்பா பூமியை என்னால எதுவுமே செய்ய முடியாது. அதனால நீ லாக்அப்குள்ள பத்திரமா இரு, நான் பூமியோட கதையை முடிச்சுட்டு வந்து உன்னைய பாக்குறேன் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா சொல்லிக்கிட்டு இருக்காங்க. இதெல்லாம் கேட்டுட்டு நம்ம ககன் வந்து செம்மையா டென்ஷன் ஆகி அபூர்வாவோட கழுத்தை பிடிக்க வராங்க. அப்போ அபூர்வா வந்து பயங்கரமா ட்ராமா பண்றாங்க, என்னையவே இவன் கொல்ல பாக்குறான் அப்படின்னு சொல்ல, இதை கேட்டா அங்க இருக்கிற அதிகாரிலாம் ஓடி வந்து ககனை பிடிச்சிடுறாங்க. ககனை லாக்கப்லேயே வச்சு அடி அடி அடிச்சிடுறாங்க. கை காலெல்லாம் வீங்கி போயிடுது. இந்த சைடு நம்ம சாரதா, பூமி, கிருஷ்ணா எல்லாருமே வந்து ககனை பார்க்கறதுக்காக வராங்க. ககன் வந்து ரொம்பவே அடி வாங்கி மூலையில உட்காந்துருக்காரு. இதை பார்த்ததுமே நம்ம சாரதா, பூமி பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க. அப்போ கேபி வந்து சண்டை போடுறாரு, நீங்க எப்படி விசாரணை கைதி மேல எப்படி கையை வைக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்ல, அதுக்கு அந்த அதிகாரி சொல்றாங்க, உங்க பையனுக்கு ரொம்பவே கோபம் வருது, அபூர்வா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும் போதே கழுத்தை நெரிச்சு கொல்ல பாக்குறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்காங்க. அப்போ கேபி வந்து கையோட வக்கீலை கூட்டிட்டு வந்திருப்பாரு. அதனால வக்கீல் கிட்ட சொல்லி எப்படியோ நம்ம ககனை வந்து ஜெயில இருந்து வெளியில எடுத்துடுறாங்க. ககனுக்கு ரொம்பவே அடிபட்டிருக்கு. இதை பார்த்துட்டு பூமி பயங்கரமா அழுதுகிட்டு இருக்காங்க.
ககனை வீட்டுக்கு கூட்டிட்டு போயிடுறாங்க. வீட்டுக்கு கூட்டிட்டு போனதுக்கு அப்புறம் ககனுக்கு அடிப்பட்ட இடத்துலலாம் நம்ம பூமி தான் ஒத்தரை கொடுத்துட்டு இருக்காங்க. பூமி ரொம்பவே எமோஷ்னலாக ககனை பார்த்துக்கிட்டு இருக்காங்க. என்னதான் நீங்கள் என்னை வெறுக்கிற மாதிரி நடிச்சாலும் எனக்காக நீங்கள் எவ்வளோ பாடுபட்டுட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு பூமி ரொம்பவே எமோஷ்னலாக அழுதுகிட்டு இருப்பாங்க. அப்போ ககன் வந்து சொல்லுவாங்க, நான் லவ் பண்ண பொண்ணுக்காக என்ன வேணாலும் செய்வேன், ஆனால் நான் லவ் பண்ண பொண்ணு என்னோட எதிரியோட பொண்ணாக இருக்காளே அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து அந்த இடத்துல பூமி கிட்ட சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சைடு நம்ம ககன் வெளியில வந்த விஷயம் தெரிஞ்சு அபூர்வா பயங்கரமா டென்ஷன்ல இருக்காங்க. என்னது இது, இவன் உள்ளக்க இருந்தா மட்டும்தான் நம்ம பூமியை ஏதாச்சும் பண்ண முடியும்னு பார்த்தா கடைசியில எப்படியோ இவனை வெளியில கொண்டு வந்துட்டாங்களே. பூமி ககன் இவங்க ரெண்டு பேத்தையும் சும்மா விடக்கூடாது, இவங்க ரெண்டு பேரையும் கதையை முடிச்சதுக்கு அப்புறம் அந்த சாரதாவோட கதையை முடிச்சிடணும் அப்படிங்கிற மாதிரி அபூர்வா பைத்தியக்காரத்தனமா பேசிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம நட்சத்திரா வந்து ககனை பார்க்கறதுக்காக வராங்க. அப்போ ககனுக்கு பூமி வந்து ஒத்தரம் கொடுத்துட்டு இருக்காங்க. இதை இதை பார்த்ததுமே நம்ம நட்சத்திரா வந்து செம்ம டென்ஷன் ஆயிடுறாங்க. பூமி, நான் விரும்பின ககனை நீ உன் பக்கம் இழுத்துக்கிறியா, உன்னை நான் சும்மா விட மாட்டேன்டி அப்படிங்கிற மாதிரி நட்சத்திரா கோவத்தோட அங்கிருந்து கிளம்பி போயிடுறாங்க. ககன் வந்து அபூர்வா மேல செம்ம கோவத்துல இருக்காங்க. அபூர்வா, எனக்கு பொய் கேஸை கொடுத்து என்னைய உள்ள தள்ளிட்ட, என்னைய எப்படியே அடி வாங்க வச்சுட்டல, உன்னைய நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ககன் செம்ம டென்ஷன்ல இருக்காங்க. அது மட்டும் இல்லாம ககன் வெளியில வந்ததுக்கு அப்புறம் அபூர்வாவை பார்த்து பேசுறாங்க. என்ன என் மேல பொய் கேஸை கொடுத்து உள்ள தள்ளி கடைசியில பூமியோட கதையை முடிக்கணும்னு நினைச்ச பத்தியா, ஆனா அது இப்போ நடக்கவே நடக்காது, நான் வெளியில வந்துட்டேன், எப்பயுமே என் பூமிக்கு எதுவும் ஆகாத மாதிரி நான் பார்த்துப்பேன், என் பூமி மேல கையை வச்ச அவ்வளவு தான், அப்புறம் நீ உயிரோட இருக்க மாட்டேன், என் பூமியை நான் உயிரோட இருக்கிற வரைக்கும் யாராலையும் எதுவும் பண்ண முடியாது அப்படிங்கிற மாதிரி நம்ம ககன் வந்து அபூர்வா கிட்ட சவால் விட்டுடுறாங்க. இதெல்லாம் கேட்டுட்டு அபூர்வாவோட சித்தி சொல்கிறாங்க, என்ன அபூர்வா இப்படி நல்லா மாட்டிக்கிட்ட, இப்போது ககன் வந்து செம்ம கோவத்தில் இருக்கான், இப்போ அவன் என்ன பண்ணுவான் ஏது பண்ணுவான்னு கூட யோசிக்கவே முடியலையே அப்படிங்கிற மாதிரி அபூர்வாவோட சித்தி ஒரு பக்கம் புலம்பிக்கிட்டு இருக்காங்க. இந்த சைடு நம்ம பூமி ககன் இவங்க ரெண்டு பேருமே ரொம்ப சந்தோஷமாக பேசிக்கிட்டு இருக்காங்க. இதை பார்த்து அபூர்வா நட்சத்திரா எல்லாருமே செம்ம வயித்தெரிச்சலில் இருக்காங்க. இதுக்கப்புறம் வர கதைக்களத்தை எப்படியெல்லாம் கொண்டு போக போகிறாங்கன்னு சொல்லிட்டு நம்மளும் வெயிட் பண்ணி பார்ப்போம். ஓகே வியூவர்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.